கொள்ளு salad எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொள்ளை வந்து நைட்டே ஊற வச்சாச்சு. பாருங்கள், நல்லா ஊறி சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இதை குக்கரில் சேர்த்து ஒரு 5 விசில் போல் விட்டுக்கணும். அப்போ தான் நல்லா பூ போல் வெந்து வரும். நம்ம அந்த ஊற வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கிறோம். நம்ம ஊற வைக்கும் போது 2-3 வாட்டி போல் நல்லா கல்லுலாம் இல்லாமல் சுத்தமாக கழுவிட்டு அந்த நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு, அதே தண்ணி ஊற வச்சுட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு 5-6 விசில் போல் விட்டாலே போதும். ரொம்ப குழைவாது, கரெக்டாக பூ போல் வெந்து நமக்கு சூப்பராக கிடைக்கும். ஊற வைக்காமல் நம்ம வேக வச்சோன்னா ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு 5-6 விசில் போல் விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு வடிகட்டி வச்சு அந்த தண்ணியெல்லாம் எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை தூக்கி போடாதீங்க, ரசம் வச்சுக்கோங்க. இல்லை பெப்பர் போட்டுட்டு சூப்பு மாதிரி கூட நம்ம குடிச்சிக்கலாம். நல்லா பூ போல் வெந்துருச்சு. இப்போ நம்ம salad பண்ணிடலாம். வேக வச்ச கொள்ளை ஒரு தட்டில் சேர்த்துக்கோங்க. நல்ல நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இதை எடுத்துக்கலாம். ஆனால் நிறைய எடுத்துக்க முடியாது, பாடியும் ஹீட் ஆகிடும். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ வேணாலும் நம்ம எல்லா வெஜிடேபிள்ஸும் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன வெஜிடேபிள்ஸ் பிடிக்குதோ அதை விருப்பமானதாக சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக மாங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த டயத்தில் மாங்காய் கிடைக்குதில்ல, அதனால் நம்ம இந்த மாதிரி மாங்காய் எல்லாம் எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து துருவிய பீட்ரூட் சேர்த்துருக்கேன். நீங்கள் பீட்ரூட் பதிலாக கேரட் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் பீட்ரூட் தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த கொள்ளு சாலட்க்கு. அந்த மாங்காய், வெங்காயம், இந்த பீட்ரூட் இனிப்புக்கு அவ்வளோ சுவையாக டேஸ்டியாக இருந்தது. ஒரே ஒரு டீஸ்பூன் போல் சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. உப்பு, மிளகாய்த்தூள் எதுவுமே சேர்க்க வேணாம். நீங்கள் வெறும் சாட் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுலேயே புளிப்புத்தன்மை எல்லாமே இருக்கும் நமக்கு. சேர்த்துட்டு ஒரு ஃபோக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அவ்வளோதான், நம்மளோட கொள்ளு salad ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் வந்து லெமன் ஜூஸும் கொத்தமல்லி மட்டும் தூவிட்டு இறக்கிட வேண்டியதான்.
ஃபுல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கணும். இப்போ ஒரு ஆஃப் லெமன் ஜூஸை இது மேலே நல்லா அப்படியே பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போ ஒரு கொத்து போல் கொத்தமல்லியை நல்லா பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கொள்ளு salad சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் லாஸ் இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா பூ போல் வெந்தனால கிட்ஸு கூட நல்லா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.